கொடுத்துருக்க நோட்டை.
அடிச்சு உள்ள போட்டு போட்டு இழுப்பான். செட் ஆக்கிறதுக்கு
ஏட்ரா, அவ்வளோதான்டா, அவ்வளோதான்டா.
அதான் சொன்னேன். சிவாக்கு ஒட்டிக்கடா. ஏ ரஞ்சிதனே, ரஞ்சிதனே பா சூட்டாரு. 7 நம்பரு ரீச்சு. தம்பி கூப்பிட்றா போல. நான் ரீச் வரேன். நீ ஏற்றி போடு.
டச்சுடா.
யார் யார் பார்க்குறா?
ஐயா 7 பேர் இருக்காங்க.
தேர்ட் ரைட் தொண்டி அணியினருக்கு தேர்ட்.
உன்ட்ட பார்க்குறானா?
அமுலு
ரூவன் வேற
ஐயா வந்தான் உள்ளக்கு, கிஷோர் வந்தான்.
போயிட்டானா? போயிட்டான். இல்லை ரூவா மட்டும் பார்க்குறான்.
இருக்காங்க, 7 பேர் பார்க்குறாங்க.
ஏய் ரீச் போடுறா 8.
நான் சவட்டை தான் இன்னைக்கு. ஐயோ ஐயோ, அவனை என்னடா சோடி.
எனக்கு எட்டி ரீச்சு மினியா நீக்க போய்த்தான் இருக்கான்.
லூசு பைய, தெரில அவனுக்கு. அடுத்த ரேட்டு சொல்லுவான்.
ஏய் மினி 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 மினி, என்ன சொல்றாங்க? கமாண்ட் சொல்றாங்களோ?
இல்லை இல்லை,
ஏஎஸ் டிரான்ஸ்போர்ட் 2 வெற்றி புள்ளிகளும் குருசாமி மெமோரியல் கிளப் தொண்டி 1 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. இரண்டாவது சுற்றில் இரண்டாவது ஆட்டமாக Palani memorial club Keezhasivapatti, OK boys Thanjavur. அதனைத் தொடர்ந்து உடையப்பன் கேட்டரிங் குன்றக்குடி, வீட்டுக்குழியம்மன் பழையாத்தங்குடி.
தேர்ட் ரைட் காரைக்குடி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
கல்யாணம் எட்டி ரீச் வாங்காத. மினி ஓடிக்க மினி.
டச்சுடா டச்சுடா.
தொண்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
சொல்ல போறேன் சாக்க
ஆட்டு ஆட்டு.
அடிச்சான்ல.
ஏய்
கையில் வச்சுக்கோங்கப்பா. ஏஎஸ் டிரான்ஸ்போர்ட் காரைக்குடி கையில் வச்சுக்கோங்க.
அண்ணே சொல்லாண்டுக்கணே.
போயிட்டு எடு எடுத்துரு. அடி எடு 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 எடு. அவ்வளோதான் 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 அவ்வளோதான். அழகுடா. Super super super.
Super tackle 2 point Thondi அணியினர்.
ஏ மினி, ஏ மினி, ஹரிசே
காரைக்குடி 4, தொண்டி 3.
மயிறு ஏன் இப்படி போற? நீக்க பேத்திடுறா சோட்டா, நீக்க பேத்து சொல்ற.
காரைக்குடி 4 பாயிண்ட், தொண்டி 3 பாயிண்ட்.
காரைக்குடி 4, தொண்டி 3.
யாராவது ஒரு ஆள் பிக் ஸ்கோர் ஆடுனா நல்லா இருக்கும்.
சவட்டை ஆட மாட்டானே.
சவட்டை என்ன ஆடுது? சவட்டை காலி கிடைக்கும் பாப்போம். தேர்ட் ஆடுறாங்க.
செகண்ட் ரைடு தான்.
இல்லை தேர்ட் ஆடுறாங்கிறேன்.
Third raid.
அடி தூக்கு, அவ்வளோதான் அவ்வளோ. அழகு அழகு அழகு. 2 பாயிண்ட். உள்ளடி உள்ளடி உள்ளடி.
காரைக்குடி அணியினருக்கு third right.
Super super super.
Mini ரெடியாரு, mini ரெடியாரு. சோட்டா கிடைச்சா
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஏ கையில
மாட்டி என்னாச்சு?
தொண்டி 6, காரைக்குடி 4.
திருப்பி அந்த ஆபீஸ்ல தான் சார் கேட்பேன். அதுதான் சார் மொத்தமா முடிச்சு விட்டேன். ஏய் 3 பேர் யோசிச்சு பாரு. ஏய் தாசன் எடுப்பாப்புல.
லோன் போட்டுறேன். லோன் போட்டோம்னா யார் அது அழுவுற இமேஜ் போடுறது? கொடுக்க வேண்டாம், கொடுக்க.
யார் யாரு?
வீடியோக்களா?
அவிலு, கமலு, சாக்கோ, ஏலே பொட்ட சாக்கோ.
அமுல், சாக்கோ.
இது லைவ் வருது சொல்லி போயிருவானே. அமுலு எங்க இருக்க?
வந்துட்டு இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வந்து நம்மள
ஏய் சொல்லத்தானா செய்யற ரீச், இந்த ரீச் தான் வரும். ஓடுறாள் அட்றான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், திருப்பி அதை அடிச்சு வாங்குற.
லோனுடா. ஏன்டா லோன் போற நேரத்துல போட்டு தேவையில்லாத
ஏய் உன்ட அத்தானா சொல்லியா சொன்னேன். அதே ஏன்டா அதான் ரீச்னு சொல்லிட்டு இருக்கேன், திருப்பி அதிலே டச் வாங்குறான்.
காரைக்குடி 5, தொண்டி 7.
ஆடு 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 ஆடுறா சொல்ல ஆடுறா.
பாக்குறாப்புல இருனே.
அவ்வளோதாம்மா. என்ன சட்டா? ஷோ
சூப்பர் டேக்கல் காரைக்குடி அணியினருக்கு 2 வெற்றி புள்ளிகள்.
ஷே, அப்படியே போச்சுடா.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 7-7.
7-7 ஆயிடுச்சுடா. வச்சுட்டு வர வேண்டியதுதானே லோன் போற டயத்துல. ஏன்டா
8 8ல.
ஏன்டா
ஏய் ஒண்ணு இல்ல, ஃப்ரீயா நில்லுங்க.
ஆட்ட ஆட்டு
நான் ஸ்கோர் மட்டும் சொல்லுங்க. ஸ்கோர் 7-7.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 7-7. இரண்டாவது சுற்றில் இரண்டாவது ஆட்டமாக Palani memorial club Kilachivapatti, okay boys Thanjavur. மூன்றாவது ஆட்டமாக உடையப்பன் கேட்டரிங் குன்றக்குடி, வீட்டுக்குழியம்மன் பழையாத்தங்குடி.
கிளச்சி ஆடி பாருல, மேல வந்துரு.
நான்காவது ஆட்டமாக பெங்களூர் மந்தையம்மன் மச்சக்காளை ராஜேஷ் நினைவாக பூவம்பட்டி. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 7-7.
சவட்ட சவட்ட குண்டு பாண்டா நீ இல்லாத எவ்வளவு இதா இருக்கு பாரு. குண்டு பாண்டு, குண்டு பாண்டு.
யானை.
ஏ அவள் தான் ஃபர்ஸ்ட் ரைடு.
யானை வந்துருச்சுன்னா ஏதாவது உடச்சு விட்டுருக்கு வந்து. நாட்டாட்டு சொதப்பாம ஆடினா போதும்.
அண்ணா அவள் தான் ஃபர்ஸ்ட் ரைடு.
தேர்ட் ரைடு ஆட போகிறாப்புல. சவட்டை வச்சுட்டு வந்திருக்கலாம் அந்த ரைடு. அழுத்த தேவையில்லை.
அதான் சொன்னேன்.
முதல் ரைடு தானே வைக்க வேண்டியது. சூப்பர்.
தேர்ட் ரைட் காரைக்குடி அணியினருக்கு third raid.
Gandhi அவள் தான் ரீச்.
ஐயா என்னையா ஐயா பாரு.
ஆனா இழுக்கிறானே, வெயிட் பண்ணேன்.
அடி அடி, அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
ஏய் கலானே லேட்னே, late
Second half first time out Thondi.
லேட்டுன்றேன். கொஞ்சம் விட்டுருந்தா போயிருப்பான்.
Super super super.
Third raid Thondi அணியினருக்கு தேர்ட் ரைட்.
டைம் முடிக்கிட்டாப்லையோ?
ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம்.
தொண்டி 8 காரைக்குடி 7. அவ்வளோதான். ஏ வந்துரு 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 வந்துரு. அம்மாடி.
அண்ணா அபிஷியல் கேளுங்க sir, official sir. Time out கொடுத்துருக்கா.
தொண்டி 13 காரைக்குடி 7. செலிவின் கோச். டேய் உன்னை கோச்சிங் சொல்றான்டா, திட்ட ஏதாச்சும் என்னைய.
யாரு
ஐயா
ஐயா கோச் பண்ண விட்டேன். கோச் தான் நம்ம நேம் காரராப்புல. இப்போ கோச் தானே பண்ணணும்.
ஐயா செலிவின் வந்து சும்மா அப்படி கோச்சுன்னு சொல்லிக்கிறோம் போறாங்க. தொண்டி 13 காரைக்குடி 7.
தொண்டி 13 காரைக்குடி 7. இரண்டாவது சுற்றில் இரண்டாவது ஆட்டமாக கிழச்சிவப்பட்டி தஞ்சாவூர்.
ஏ ஜோடி வாடா.
ஏய் ரீச் ஃபாஸ்டா தான் இருக்கேன். அண்ணா அப்பன் சார் பண்ணேன்
செவட்டே அது மாதிரி நல்லா ஆடுச்சுன்னா ரைடு எடுத்துச்சுன்னா போதும்டா.
சார். ரீச் ஃபாஸ்டா தான் இருக்கு.
ஏ கரி மயிறு ஆளு பாரு. எதிரா போனசே வைக்க போதா தடவி விட்டான். ஏய் என்னடா இது?
காரைக்குடி 9, தொண்டி 13.
ஏய் யார் அவங்க?
அஞ்சு சொல்லிட்டாப்ல இல்ல?
நான் சொல்லிட்டாப்ல.
விரட்டாதடா நாய,
ஐயா மேட்ச் பார்க்க முடியலையா வீடியோ எடுக்கிறனால? மேட்சையும் பார்க்கணும் வீடியோவும் எடுக்கணும். இவன் வேற அகிரி ஓடிட்டு.
ஆட்டமுடிய கடைசி 4 நிமிடம். கேப்டன் கவனத்திற்கு, ஆட்டமுடிய கடைசி 4 நிமிடம்.
4 பாயிண்ட் லீடு, 4 பாயிண்ட் லீடு. ஏதாவது செஞ்சு விட்டானா போச்சு. அடே எடு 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 எடு, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். சூப்பரா சூப்பரா.
புக்குதாடா.
காலு ஃபர்ஸ்டே அவனுக்கு பொத்துருச்சுடா. காலு தனியா எடுத்து
எந்திரி எந்திரி நட, எந்திரி உட்காராத நட.
சொட்டை செல்லக்குட்டி வச்சுட்டு வா, பார்த்துக்கலாம்.
மினி ரிவெஞ்ச் வீடியோல போடுவாங்க, ரிவெஞ்ச் வீடியோல போடுவாங்க.
உடனே
அமுலே ரிவெஞ்ச் வீடியோ நீ இல்லாததான் ஒரு கஷ்ட சங்கட்டம். ஓ
எலிஃபண்ட் எலிஃபண்ட் இருக்கா இல்லையா? இருக்கு, இருப்பா.
வீடியோ கேமரா சஞ்சய். ஆமா சொல்லுங்க கோச். கோச் வந்து சொல்ற நிலைமையில இல்ல.
ஏய் வீடியோ கேமராவா? இறங்கிருக்கேனா? ஏய் ஐயோ
விடு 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 விடு.
விடு விடு, பாத்துக்கலாம் விடு.
ஆட்டமுடைய கடைசி 3 நிமிடம்.
சரிடா
டேய் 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 சூர்யா, காந்தின ஆடிக்கட்டுமா?
சவட்டா ஆடிடுறா, ஆடிக்குறா ஆடிக்குறா
ஆடிக்கட்டுமா? இல்ல நிக்க முடியல, அதுக்கு தான் கேட்டேன்.
ஆடிக்குறா சட்டை.
சூர்யா அடிடா சூர்யா, போனா போயிட்டு போட்டா அதான் ஏமாத்து.
ஏ சவ வாடா வாடா. ஐயோ கையில
டேய் ஆடாதடா, நில்றா, நில்லு நில்லு கேட்டா நான் சொல்றேன் நில்லு.
காரைக்குடி அணியினர் 11 வெற்றி புள்ளிகளும் தொண்டி அணியினர் 14 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். 11-14.
வெயிட் பண்ணுங்க, அவசரப்படாதீங்க.
ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம். கேப்டன் கவனத்திற்கு, ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிஷம் இதான் அவசரப்பட.
தொண்டி 14, காரைக்குடி 11. அண்ணே கீழச்சிவப்பட்டி தஞ்சாவூர் நீங்க ரெடியா இருக்கலாம்னே, நீ வந்துருங்க.
வா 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 பாத்துக்கலாம் வா. வந்துரு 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 வந்துரு.
3 point lead.
Time out யாருக்கிட்ட கேட்கிறப்ப கரெக்டா விரட்டாத. டேய் நான் சொல்ற புரியுதா? இங்க இருந்து ஆட்சி தொடு, அதுக்கு அங்கிட்டு போகாத, இதுக்குள்ளே விளையாடு.
அம்முல அப்படிதான் ஆடுவான்.
மறைச்ச ஆங்கிள் தான் எடுப்பாங்க. இப்ப என்ன பண்ணுவாங்க? அதான் சொல்றேன், மறைச்சு ஆங்கிள் தான் எடுப்பாங்க. அதான் சொல்றேன், விரட்டு, அங்க போகாத, ஆர்ச்சி இதுக்குள்ளே வாங்க.
ஏய், அவசரப்பட்டாதே அவசரப்பட்டாதே சொல்லுங்களா. மேட்ச் கையில், மேட்ச் கையில்.
பிளேயர்ஸ் யாரும் பேசிக்காதீங்க, நடுவர் சொல்லுவாங்க.
ஏய் காந்தினே வானே,
பிளேயர்ஸ் யாரும் பேசிக்காதீங்க, பிளேயர்ஸ் யாரும் பேசிக்காதீங்கப்பா. அவன் நடுவர் சொல்றாங்கல்ல, நீங்க ஏன் பேசிக்கிறீங்க?
காந்தினே வாங்க வாங்க.
நடுவர் கொடுத்துட்டாப்ல.
டச் இல்ல, வாங்க வாங்க.
பிளேயர்ஸ் யாரும் பேசிக்காதீங்க, அவன் நடுவர் சொல்லிட்டாங்கல்ல. அண்ணே கீழச்சிவப்பட்டி தஞ்சாவூர் நீ வரலாமே. காரைக்குடி 12, தொண்டி 14.
ஷோ
காரைக்குடி 12, தொண்டி 14. அண்ணே கீழச்சிவப்பட்டி தஞ்சாவூர் நீங்க வாங்கண்ணே, மேட்ச் முடிய போகுது. அதனை தொடர்ந்து குன்றக்குடி விசஸ் பழையாத்தங்குடி.
எவ்வளோ
அப்புறம் நான் வருவாரு.
கடு கட்டி
ஏ ரஞ்சித்தனே, யாரு என்ன சொல்றா?
மச்சான். டேய் உன்னை விட்டு கிழிக்கிறான்டா ஐயா.
செல்வினு ஒழுங்கா.
டேய் படிக்க தெரியுமா தெரியாதா
அட புண் கொட்ட தெரிச்சு போ உனக்கு. பொண்டாட்டிய வாக்க
ஐயா?
உண்ட பொழந்து.
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். கேப்டன் கவனித்திருக்கு, ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். தொண்டி 14, காரைக்குடி 12.
அவ்வளவுதான்டா அவ்வளவுதான்டா அவ்வளவுதான்டா. ஏய் இரு ப்ரோ ப்ரோ. என்ன ஏய்
அவனே எந்திரிப்பான், அவனே எந்திரிப்பான்.
டிராயர் இழுத்துட்டு
யானை.
தேர்வை தொண்டி அணியினருக்கு தேர்வை.
ஏ தள்ளுங்க தள்ளுங்க.
கீழச்சிவப்பட்டி தஞ்சாவூர் வாங்கண்ணே, மேட்ச் முடிஞ்சு வாங்க.
சொல்லிட்டாப்ல சொல்லிட்டாப்ல, அப்பயே சொல்லிட்டாப்ல ஒண்ணு.
ரஞ்சித்தனே.
நான் 15, காரைக்குடி 12.
கீழச்சிவப்பட்டி தஞ்சாவூர் வரலாம்னே. அதனைத் தொடர்ந்து குன்றக்குடி விசஸ் பழையாத்தங்குடி.
அண்ணே ஆடி பாத்துரு.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். Bonus bonus bonus. புறா. அவ்வளோதான்டா. Super super super.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் குருசாமி மெமோரியல் கிளப் தொண்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அண்ணே பழனி மெமோரியல் கிளப் கீழச்சிவப்பட்டி ஓகே பாய் தஞ்சாவூர் வாங்கண்ணே. அண்ணே காரைக்குடி கேப்டன் வந்துட்டு போங்க கமிட்டிக்கு. காரைக்குடி அணியினர் கேப்டன், காரைக்குடி டீம் கேப்டன் ஒரு நாள் வாங்க. இந்த சிறப்பு பரிசு காத்திருக்கு வாங்க. கீழச்சிவப்பட்டி ஓகே பாய்.
லைவ் ஓவர்ப்பா.